காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இன்று ஆரம்பமாகிறது என்பதான தகவல். தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாகிறது. சீரற்ற காலநிலையால் இந்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் காலநிலை சீராக உள்ளமை அவதானிக்கப்பட்டதால் மீண்டும் இந்த சேவையை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டதற்கிணங்க இந்த சேவையை ஆரம்பமாகி இருக்கிறது. கப்பல் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுந்தரராஜன் இது பற்றி கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதாக தினகரன் பத்திரிகையில் இன்றைய தினம் இது தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. இது குறித்து அவர் கருத்து தெரிவிக்கும் போது, நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கிடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பமாகிறது. சுமார் 40 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு கடந்த 2023ஆம் ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்டது. எனினும் வடக்கு கிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக இந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே இம்மாதம் இன்று வியாழக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படுகிறது என்றும் இதற்கான முன்பதிவு டிசம்பர் 25 முதல் ஆரம்பிக்கப்பட்டது. வாரத்தில் 6 நாட்களுக்கு இந்த சேவை நடத்தப்படும். ஒரு சுற்றுக்கான பயணச்சீட்டு செலவு 35,000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.